வணக்கம். இனிப்பு சுவை கொண்ட இயற்கையான உணவு வகையில் ஒன்றாக இருப்பது கரும்பு. கரும்பு போல் இனிக்கும் சுவை கொண்டது வேறு எதுவும் இல்லை. மனிதர்களின் உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய சத்துக்கள் இந்த கரும்பில் நிறைந்திருக்கிறது. கரும்பு சாற்றில் இல்லாத சத்துக்களே இல்லை. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் நிறைய உள்ளது. இவை உடலில் தொற்று நோயை எதிர்த்து போராடவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கரும்பு சாறு ஒரு டயூரிட்டிக் திரவம் என்பதால் அதை குடிப்பது நல்லது. இது சிறுநீர் பாதை நோய் தொற்றை தடுக்க உதவுகிறது. கரும்பு ஜூஸை சாதாரணமாக தாகத்திற்காக குடித்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆனால் அதனால் உடலுக்கு பல நன்மைகள் இருக்கிறது. நமது உடலில் தசைகளில்தான் அதிக பலம் இருக்கின்றன. தசைகள் எப்போதும் வலுப்பெற்றிருக்க உடலில் குளுக்கோஸ் சத்து சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். குளுக்கோஸ் சத்து குறையும் போது தசைகள் தளர்வடைந்து உடல் பலவீனம் அடைகிறது. தினமும் காலை அல்லது மதிய வேளைகளில் கரும்பு சாறு அருந்துவதால் உடலில் குளுக்கோஸ் அதிகம் கிடைத்து தசைகள் வலுவடைந்து நீண்ட நேரம் உடல் உழைக்கக்கூடிய பலத்தை தருகிறது. சிறுநீரக குழாய் தொற்றுகள், சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை உறுதி செய்வதற்கு உதவுகிறது. ஒரு நாளைக்கு 2 முறை எலுமிச்சை மற்றும் தேங்காய் தண்ணீரில் கலந்த கரும்புச்சாறு எடுத்துக்கொள்ளலாம். எப்போதும் இளமை தோற்றத்துடன் இருக்க விரும்புபவர்கள் கரும்பு ஜூஸ் பருகுவது சிறந்த பலனை தரும். தோலில் ஒரு பளபளப்பு தன்மை கொடுத்து உடலுக்கு இளமை தோற்றத்தையும் தருகிறது. உடல் சோர்வு நீங்க என்னென்னவோ உணவுகள், பானங்களை அருந்துகிறோம். அதிக வெப்பத்தால் உடல் களைப்படைந்து விடுபவர்கள் உடனடியாக புத்துணர்ச்சி பெறுவதற்கு அருந்த வேண்டிய பானம் கரும்பு ஜூஸ் ஆகும். கரும்பு ஜூஸில் சர்க்கரை சத்துக்கள் அதிகம் இருக்கிறது. எனவே உடல் உடனடியாக சுறுசுறுப்பு, உற்சாகம் அடைய உதவுகிறது. விளையாட்டு வீரர்கள், கடுமையான உடல் உழைப்பு கொண்டவர்கள் தினந்தோறும் காலை அல்லது மதிய வேளையில் கரும்பு ஜூஸ் அருந்தி வந்தால் நாள் முழுவதும் உற்சாகமாக வேலை செய்வதற்கான ஆற்றல் கிடைக்கிறது. பொதுவாக பற்களில் சொத்தை ஏற்பட்டவர்கள், சுகாதாரத்தை முறையாக பேணாதவர்களுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படுகிறது. உணவில் ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் வாய் துர்நாற்றம் உண்டாகும். இதற்கு சிறந்த இயற்கை தீர்வாக கரும்பு ஜூஸ் இருக்கிறது. கரும்பு பயிரில் நிறைந்திருக்கும் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து பற்களின் எனாமலை வலுப்படுத்துகிறது. பல் சொத்தை போன்றவை ஏற்படாமலும் பற்களையும் ஈர்களையும் பாதுகாக்கிறது. வாய் துர்நாற்றத்தையும் போக்குகிறது. பலருக்கும் சாப்பிட்ட உணவு முழுமையாக செரிமானம் அடையாமல் போவதற்கு காரணம் அவர்களின் வயிற்றினுள்ளே செரிமான அமிலங்களின் சுரப்பில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் குறைபாடுகள் ஆகும். கரும்பு ஜூஸ் அடிக்கடி குடித்து வந்தால் வயிறு மற்றும் குடல் சுத்தமாகிறது. மேலும் உணவு செரிமானத்துக்கு உதவும் அமிலங்களின் சுரப்பை அதிகப்படுத்தும். எனவே செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் ஒரு வேளை கரும்பு ஜூஸ் அருந்துவது நல்லது. நாம் சாப்பிடுகின்ற உணவுகள், அருந்தும் நீர், சுவாசிக்கும் காற்று அனைத்துமே மாசுபட்டிருக்கிறது.
இந்த மாசுகள் நமது உடலில் அதிக அளவு சேர்கிறது. தினமும் காலையில் கரும்பு ஜூஸ் அருந்தி வந்தால் உடலில் நச்சுத்தன்மை வருவது தடுக்கப்படுகிறது. ஏற்கனவே இருக்கின்ற நச்சுக்கள் அனைத்தும் வியர்வை, சிறுநீர் வழியாக வெளியேறி உடலை தூய்மைப்படுத்துகிறது. கரும்பு சாறு நம்முடைய கல்லீரலை வலிமையாக்குகிறது. கல்லீரலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றி செரிமானம் மற்றும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு மஞ்சள் காமாலையும் போக்க உதவுகிறது. கருவுற்றிருக்கும் பெண்கள் அருந்த வேண்டிய சிறந்த பானமாக கரும்பு ஜூஸ் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. இதில் ஃபோலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் B9 சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இவை குழந்தை குறைபாடுகளோடு பிறக்கும் நிலையை தடுக்கிறது. பெண்கள் கரும்பு ஜூஸை அடிக்கடி குடித்து வந்தால் அவர்களின் கருப்பையில் கருமுட்டைகளின் உற்பத்தி அதிகரிக்கிறது. நமது உடலில் அனைத்து இயக்கங்களையும் மூளைதான் நிர்வகிக்கிறது. கரும்பு சாறு குடிப்பதன் மூலமாக மூளையின் செயல்பாடும் அதிகரிக்கிறது. கரும்பு சாறு என்பது உடனடி ஆற்றலிற்கு ஒரு சிறந்த ஆதாரமாகும். நமது உடலில் மற்ற விடயங்கள் போன்று நோய் எதிர்ப்பு சக்தியும் மிகவும் வலுவாக இருப்பது அவசியம். கரும்பு சாறு குடிப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. கரும்பு சாறு குடிப்பதன் மூலம் இதயம் மற்றும் நுரையீரலுக்கு பலம் கிடைக்கிறது. வயிற்று புண்களை சரி செய்வதோடு மலச்சிக்கலையும் சரி செய்கிறது. உடலுக்கு மிக முக்கியம் எலக்ட்ரோலைட்ஸ். இவை இளநீர், குளுக்கோஸ் போன்ற பானங்களுக்கு அடுத்ததாக கரும்பு சாறில் அதிகமாக உள்ளது. எனவே இந்த நன்மைகளை பெற வாரத்திற்கு 3 முறையாவது கரும்பு சாற்றை குடிக்க வேண்டும். நீரிழிவு நோயாளியாக இருந்தால் அரை கிளாஸ் போதுமானது. அதுவும் ஃப்ரெஷ்ஷான கரும்பு சாற்றை குடிக்க வேண்டும். பாட்டிலில் அடைக்கப்பட்ட கரும்பு சாற்றை குடிக்காதீர்கள்.